பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய மாதத்தை காண்பதற்கான கிருபையை நமக்கு தேவன் நமக்கு பாராட்டி இருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாளில் கூட ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தமான இறை வார்த்தை, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் என்னோடு கூட இருக்கின்ற பொழுது என்னோட வாழ்க்கையில நடைபெறக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன? பாதுகாப்பு எனக்கு கிடைக்கும். ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்ற பொழுது சத்ருவானுடைய எல்லா விதமான இக்கட்டுகளுக்கும் நான் பாதுகாக்கப்படுவேன். இரண்டாவது, மீட்பு கிடைக்கும். நான் பாவ வாழ்க்கையிலே நான் வீழ்ந்து சிக்குண்டு கிடந்திருப்பேன். ஆண்டவர் என்னோடு கூட வருகின்ற பொழுது நான் மீட்கப்பட்டு எல்லா விதமான சூழ்நிலையிலிருந்து தப்புவிக்கப்படுவேன். மூன்றாவது, ரட்சிப்பு. ஆண்டவருடைய வாழ்க்கையில வருகின்ற பொழுது எனக்கு ரட்சிப்பு கிடைக்கும். கோணலானவைகள் எல்லாம் சரியாகும். நான் போற பாதைகள் எல்லாம் சீர்படுத்தப்படும். ரட்சிப்பு எனக்கு கிடைக்கும். ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்ற பொழுது நாலாவது காரியம், வெற்றி கிடைக்கும், ஜெயம் பெறுவேன். நான் செய்யற காரியத்தில் எல்லாத்துலயும் ஆண்டவருடைய பிள்ளையாகிய நான் வெற்றி பெறுவேன். கடைசியில ஆசீர்வாதங்க. நாம் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவர் நம்மளோடு கூட இருந்தார்னா அந்த இடத்துல நமக்கு ஆசீர்வாதம் இருக்கும். பொன், வெள்ளி, வெண்கலம் எதுக்கும் நமக்கு குறைவு இருக்காதுங்க. வழிநடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். அப்ப ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்ற பொழுது எனக்கு பாதுகாப்பு கிடைக்கும், மீட்பு கிடைக்கும், ரட்சிப்பு கிடைக்கும், ஜெயம் கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்ப ஆண்டவர் என்னோடு கூட இருக்கணும்னா நான் என்ன செய்யணும்? ஆண்டவரை விடாமல் பிடித்துக் கொள்ள வேண்டும். கிதியோனுக்கு கிடைத்த ஆசீர்வாதமான வார்த்தை, கர்த்தருடைய தூதரானவர் கிதியோனுக்கு தரிசனமாகி பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லி அவரை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், நீ போ. அந்த பெரிய மீதியானியரின் கூட்டத்தை ஒரு மனுஷனை முறியடிக்கிறத போல நீ முறியடிச்சிருவ, தைரியமா போ என்று சொல்லி அனுப்புகிறார். இப்ப ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்போது பாதுகாப்பு கிடைக்குங்க, மீட்பு கிடைக்கும், ரட்சிப்பு கிடைக்கும், ஜெயம் பெறுவோம். நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். விசுவாசிக்கிறீங்களா? இந்த மாதத்துல மட்டும் இல்ல, வருகிற நாட்கள் முழுவதிலேயும் கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஆமென். விசுவாசத்தோடு காத்திருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பாதுகாப்பு அளித்து, மீட்பளித்து, ரட்சிப்பளித்து, வெற்றி தந்து, ஆசீர்வதித்து உங்களை வல்லமையாக வழிநடத்த அவர் நல்லவராக இருக்கிறார். அவரை விடாமல் பிடித்துக் கொள்வோம். அவருடனே கூட பயணிப்போம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து நம்மளை ஆசீர்வதித்து, பலப்படுத்தி, பாதுகாத்து, வழிநடத்தி நித்தியமான வாழ்வுக்குள்ளாக நடத்தி செல்வாராக. ஆமென். God bless you.